Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Srinivasan, நீங்க வைச்சிருக்கிற அந்த பத்து அம்ச கோரிக்கை, அதுல ஐந்து அம்சங்கள் தான் தகவல்களா வெளியில கிடைச்சது. அதுல முதலாவது இவிஎம் மிஷின்ஸ் வந்து போதுமானதா இருக்குமா, அதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல். அதாவது நீங்கன்னு நான் குறிப்பிடுறது அதிமுக இன்னைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் பேசினதன் அடிப்படையில் அவர் வைத்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். இவிஎம் மிஷின்ஸ் போதுமானதா இருக்குமா, நிர்வாக ரீதியான கட்டமைப்பெல்லாம் சரிப்படுத்திட்டு தேர்தல் அப்படிங்கிறதற்கு வருகிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமா இப்ப சரவணன் எழுப்பி அதே மாநிலங்கள்ல அசம்பாவிதங்களோ அல்லது அதை மாநிலங்களை வந்து ஆட்சியை கலைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அடுத்து மாற்று திட்டம் இல்லை, இல்ல மத்திய அரசுக்கே ஒரு பிரச்சனை வந்தா மாநிலங்கள்லாம் என்ன பண்ணும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். தொகுதி மறுவரையறைய முழுவதுமாக முடித்து தமிழ்நாட்டுக்கான பிரதிநிதித்துவத்தோட இருந்தா நாங்க தேர்தலை சரி அப்படின்னு ஏற்றுக்கிறோம். இந்த மூன்றும் இருந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஓகேவா அதிமுகவுக்கு?
இல்ல, அதாவது இப்ப சரவணன் சார் பேசினதெல்லாம் கேட்டோம். ஒரு புதிய யுக்தி, இது கத்தி மேல தொங்குதுங்கிறத விட ஒரு புதிய யுக்தி, புதிய நடைமுறை, இந்த தேர்தல் முறைகள்ல ஒரு மாற்றம், இதையெல்லாம் வந்து ஏத்துக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்குதா? ஒரு நடைமுறை வந்தது இன்னும் வரல. அது ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்னும் வரல. அதற்கான காலம் நிறைய வரும். அரசியலமைப்பு சட்டங்கள்ல நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டி வரும். சரி, வந்தா யாருக்கு ஆபத்து? திமுகவிற்கு ஆபத்தா? இந்த ஒரு ஆண்டு கா ஆண்டுகள் பறிபோயிரு என்ற ஆதங்கத்துல சரவணன் சார் பேசுறாரா? ஒண்ணும் புரியல.
இல்ல, அவர் அந்த அடிப்படையிலேயே இதை சொல்லல.
அதாவது புதிய ஒரே தேர்தல் ஒரு இல்ல
நாளைக்கு ஆட்சியை கலைச்சிட்டு ஒரே நாடு ஒரு தேர்தலை நடத்தி ஒரு மாநிலத்துல ஆட்சியை கலைச்சிட்டு ஒரு வருஷத்துல அதுக்கப்புறம் நாலு வருஷம் அங்க வந்து ஆளுநர் கவர்னர் ரூல் பிரசிடென்ட் ரூலை கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா என்ன, அதை பண்ணுவதற்கான ஒரு மறைமுக முயற்சி இருக்குன்றார் அவர்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கையில செய்யப்பட்ட பிரகடனமே ஒரே நாடு ஒரே தேர்தல்ல அவங்க பிரகடனம் பண்ணாங்க.
தேர்தல் அறிக்கையில் இருந்தது. ஆனா அதற்கு பிறகு தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஆஹ் மாண்புமிகு அம்மா அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க போய் அன்னைக்கு நிலைக்குழு, நாடாளுமன்ற நிலைக்குழுவுல போய் அன்னைக்கு சுதர்சன் நாச்சியப்பன் அவர் தான் இருந்தார், இவங்க கூட்டணியில சேர்ந்தவர் தான்
கோரிக்கை வச்சாங்க. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த நடைமுறை உருவானா மாநிலங்களுக்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சிக்கு எந்த விதமான குந்தகமும் வரக்கூடாது. அவங்க இந்த ஆயுள் ஐந்து வருட ஆட்சி என்பது ஆயுள் காலத்தை முழுமையாக நீட்டிக்கின்ற அளவிற்கு செஞ்சுட்டு தான் நீங்க இந்த இடத்துக்கே வரணுன்ற கோரிக்கையை திமுக வைக்கல, அண்ணா திமுக தான் அதுக்கு முன்னாடி செஞ்சாங்க. அப்ப அந்த அடிப்படையில அண்ணா திமுகவினுடைய புதிய யுக்தியா இன்னைக்கு வந்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பார்க்கிறாருன்னா இதுல ஒன்றும் அரசியல் இல்லை, இதனால உள்நோக்கம் ஒன்றும் இல்லை. ஒரு நடைமுறைக்கு ஒன்று வந்தா இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா இல்ல
சார், நான் கேள்வி எழுப்புறது உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குங்கிற அடிப்படையில இருந்து கேள்வி கேட்கல. சுகுணா ஒரு கேள்வியை முன் வச்சாரு, சரவணன் ஒரு உதாரணத்தை சொன்னாரு. இது குறித்து நீண்ட நாட்கள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியாகவும் மாநில உரிமை குறித்து பேசக்கூடிய கட்சியான அதிமுக என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது? இல்ல இது மாநில உரிமையை பறிக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்ல இது மாநில உரிமைக்கு பிரச்சனை வந்தா நாங்க எதிர்ப்போம், என்ன சொல்ல வரீங்க?
இல்ல புதிய நடைமுறைன்னு வர்றப்ப அதுல இருக்கிற சின்ன சின்ன சிக்கல். இப்ப நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறேன், தொகுதி வரையறைன்ற அந்த இதுல வந்து எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதி பறிபோயிடுச்சு. அதற்கு காரணம் நாங்க காங்கிரஸ் தான் இன்ன வரையும் சொல்லிட்டு இருக்கிறோம். மரியாதைக்குரிய மணிசங்கர் ஐயர் தான் எங்களுடைய மாவட்டத்துடைய ஒரு நாடாளுமன்ற தொகுதியை பறிச்சுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நாங்க அதனுடைய சிரமத்தை உணர்றோம். அந்த
அடிப்படையில இந்த தொகுதி போனதனுடைய சிரமத்தை ஒரு வாக்காளனா நான் நான் உணர்றேன். அந்த அடிப்படையில நான் கரூருக்கு போக முடியாது, திருச்சிக்கு போக முடியாது, இந்த பக்கம் ராமநாதபுரத்துக்கு போக முடியாது. அப்ப எங்க தொகுதி வேணும்னு நான் கேட்கிறேன். அதிமுக என்னுடைய உணர்வுலதான் அவங்களும் சொல்றாங்க. தொகுதி மறுவரைன்ற அடிப்படையில வந்து மக்கள் தொகை அடிப்படையில ஒரு ஒரு சரியான இது பண்ணுங்க அப்படின்னு அதனுடைய கண்டனத்தை பதிவு பண்றாங்க. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரையும் ஒரு புதிய யுக்தி வருகிற பொழுது அது எப்படி செய்ய போறாங்க?
அது என்ன யுக்தினே தெரியாம எப்படி சார் புதிய யுக்தின்னு நீங்களா அதுக்கு ஒரு இது சொல்றீங்க?
ஒண்ணுமே வேணாம். இப்ப இல்ல இல்ல அததான் சொல்ல வரேன். இல்ல ஒரு சட்டம் ஒரு சட்டம் பாஸ் ஆகணும்னா மாநிலங்கள் மக்களவையினுடைய ஆதரவு வேணும். இப்ப பெரும்பான்மை ஆதரவு பிஜேபிக்கு மக்களவையில இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப மாநிலங்களவைக்கு மூன்றில் இரண்டு பங்கு தேவை அப்படின்னா அவங்க ஜிஎஸ்டி எப்படி நிறைவேற்றுறாங்க, அப்படி நிறைவேற்றிட்டு போயிருவாங்க. இப்ப எல்லாத்தையும் ஒரு கூட்டம் போட்டு குடியரசுத் தலைவரை தலைவரா வச்சு இப்ப வந்து எல்லாருடைய கட்சியின் நிலைப்பாட்டை கேட்கறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த பொருள் அறிஞ்சு அதனுடைய சூழல் புரிஞ்சு ஒவ்வொரு மாநிலத்துடைய பிரச்சனைகளை அந்தந்த கட்சியின் மூலமா கேட்டு அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க. நிறை குறைகளை வந்து அது அது சாத்தியமா பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு உடனே மாநில உரிமை பறி போயிருச்சு சார். நான் கேட்கிறேன், ரெண்டரை ஆண்டுகளா இந்த திமுக ஆட்சி இருக்குது, என்ன நடந்துருச்சு? சட்டமன்றத்துல கேட்கிறாரு, ஒரு பதில் அமைச்சர் பதில் சொல்றாரு, ஏங்க நீங்க வருஷம் முச்சோட பயிரிட்டுக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு தண்ணி விடணுமான்னு கேட்கிறாங்க. அப்ப ஒரு பொறுப்பற்ற ஒரு ஆட்சி தன்னுடைய ஆட்சி நிலைக்கணுங்கிறதுக்காக எந்த வித புதிய யுக்தியை நான் ஏத்துக்க மாட்டேன், இது வந்து மாநில உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம்னு மடைமாற்றம் திமுக செய்யுதுன்னு நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க. இது இதுதான் உண்மை நிலையும் கூட.
இது இது இதுல என்ன மடைமாற்றம்னு சொல்ல வரீங்க?
நீங்க
மாநில உரிமைன்னு மடைமாற்றம் பண்ணுது திமுகனா என்ன மடைமாற்றம் பண்றாங்க திமுகன்னு சொல்லுங்க
இல்ல இதுல மாநில உரிமை எங்கேங்க வந்துச்சு? எங்க பன்னெண்டு பன்னெண்டு இருங்க பன்னெண்டு மாநிலத்துல பிஜேபி பிஜேபி கூட்டணி ஆட்சி அங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பதினாலு ஒரு பதினாலு மாநிலத்தினுடைய ஒப்புதல் இருந்தா கூட இந்த சட்டத்தை பாஸ் பண்ணிடலாம். ஜிஎஸ்டி பண்ண மாதிரி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? நாம பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம். ஆனா அதே நேரத்துல ஒவ்வொரு மாநிலங்களுடைய அரசியல் தன்மையை உணர்ந்து
சார். அவங்க எப்படியும் இன்னைக்கு பாஸ் பண்ணலாம் சார். அதுக்காக எதிர்ப்பை பதிவே பண்ணக்கூடாது. எதிர்ப்பை பதிவு பண்ணாலே அது மடைமாற்றம்ன்றீங்களே, நீங்களே சொல்றீங்க அவங்க பாஸ் பண்ணிருவாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல அது சாத்தியமா பண்ண இல்ல.
அப்ப நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு பண்ண பண்றது என்ன தவறுன்னு கேக்குறேன்.
ஏங்க இன்னைக்கு இல்ல இல்ல ஒவ்வொரு வாக்காளனுக்கும் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு நடக்கிற திமுக அரசாங்கத்திட்ட எதிர்பார்ப்பு இருக்குங்க. சொன்ன வாக்குறுதிகள் என்ன? வாக்குறுதிகளை நிறைவேற்றல. மக்கள் இன்னைக்கு சொல்லனா துயரத்துல இருக்கிறாங்க. அதற்காக மக்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வேற சிந்தனைக்கு போயிருவாங்கன்னு
சார் நான் என்ன கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன சார் சொல்றீங்க? நீங்க இது அதாவது இந்த சட்டத்தை கொண்டு வந்து மடைமாற்றம் பண்றாங்களா
அதைத்தான் நான் மடைமாற்றம்னு சொல்ல வரேன். இல்ல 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 ஒரே நாடு ஒரே தேர்தல் உணர்வு பூர்வமா உணர்ச்சி பூர்வமா தமிழ்நாட்டுல ஒரு பிரளயத்தை திமுக கிளப்புதுன்னு சொல்ல வர்றேன் நானு. இப்ப ஒரு நல்ல விஷயத்தை வரவேற்க மாட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்ல என்ன ஆபத்து இவங்களுக்கு வந்துருச்சு? அப்ப மாநில உரிமை போயிடுச்சுன்னு எல்லாத்துக்கும் மாநில உரிமையை கையை காட்டுறாங்க. அப்ப அதனால என்ன சாதக பாதகம்? அது வந்துருச்சா?
சார்? அது அது பிராக்டிக்கலா இருக்கிற நடைமுறைகள் குறித்து சுகுணா பல கேள்வி, நீங்க திமுக விட்டுருங்க, பத்திரிகையாளர் சுகுணா திவாகரன் சில இதை வச்சார் இல்லையா, அது பிராக்டிக்கலா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் சொன்னார் இல்லையா, அது குறித்து நீங்க கன்சிடரே பண்ணலையா?
நடைமுறைக்கு வந்துருச்சா ஒரே நாடு ஒரே தேர்தல்?
அதிமுகவே அதை கன்சிடர் பண்ணுதுங்க.
இல்ல, அவங்க புதிய சிந்தனையோடு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இதை ஆய்வு செய்கிறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற விஷயத்தை பொறுத்தவரையும் பத்து கோரிக்கைகளை.
என்ன சார் அந்த புதிய யுக்தி புதிய சிந்தனை? எனக்கு உண்மையா புரியல சார்.
ஆமா, மக்களுக்காக தானங்க அரசாங்கம்.
அது என்ன புதிய யுக்தி புதிய சிந்தனை, அதுக்கு விளக்கம் கொடுங்க எனக்கு.
இல்ல, அரசு என்பது மக்களுக்காக இல்ல, அதுதான் நானும் சொல்றேன். மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி தரணும், மக்களுக்கான அரசாங்கத்தை அமைச்சு கொடுக்கணும். அது தேர்தல் வகைகள்ல எந்த பிரச்சனையும் இல்லாம வரணும்.
அதுக்குதான் சார் எல்லா அரசியல் கட்சியும் அதுல புதிய சிந்தனை இல்ல, அரசியல் கட்சின்னு ஒரு சிந்தனை உதிக்குதுனாலே ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு பேஸ் இதுதான்.
இன்னைக்கு ஆமா,
இத போய் எப்படி புதிய யுக்தி புதிய சிந்தனைன்னு சொல்றீங்க நீங்க?
இல்ல இப்ப நியூஸ் செவன்ல சுஜிதா மேடம் வந்து ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அறுபதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி இப்ப கடந்த பத்தொன்பது ஆண்டு தேர்தல்ல வந்து செலவாயிருக்குது.
அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்ட வந்துட்டீங்களே சார்.
இல்ல ஆமாங்க, ஒரு பிரச்சனையை நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு ரெண்டு கேள்வி வரும். அதுதான் இயல்பான விஷயம். இப்ப வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ல பிரச்சனை வருது, அது செலவினம் அதிகமாகுதுன்னு பாஜக சொல்றாங்களே, இந்த அரசாங்கம் சொல்றாங்களே, அப்ப செலவினத்தை குறைக்க குறைக்கிறதுக்கான ஒரே ஏற்பாடு மட்டும்தானா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இன்னொரு கேள்வி வரும். அது என்ன கேள்வி? ஒரு தேசிய கட்சியோட செலவினம் பண்றதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிராந்திய கட்சி ஒரு தேசிய கட்சியை எதிர்த்து செலவு பண்ண முடியுமான்னு இன்னொரு கேள்வி வரும். அப்ப கேள்வி என்பது எல்லாத்துலயும் வரத்தான் செய்யும். ஒரு புதிய யுக்தியை பொறுத்தவரையும் வந்தாதான் அதனுடைய சரி தவறுங்கிறத நம்ம ஆய்வு பண்ண முடியும்.
கேள்வி எல்லாம் கேட்டு கேட்கணும். ஆனா திமுக வந்து இது புதிய யுக்தியா மடைமாற்றுது
ஆமா, நிச்சயமா. அதாவது மக்களுக்கு அதாவது சில அதாவது உணர்வுகளை தூண்டி மக்கள் மக்கள் மக்களுக்கு ஒரு ஒரு விஷத்து விஷ இதை வந்து தூவுறாங்க.
சார். இந்த கேள்வி வரும் கேள்வி வரும் நீங்க ஒரு பத்து கேள்வி இப்ப சொன்னீங்கல்ல, அந்த பத்து கேள்வி அவங்க கேட்டா அது எப்படி மடைமாற்றம் ஆகும்?
இல்ல அவங்க அவங்க எந்த விஷயத்தை ஏங்க நீட்டுக்கு சொன்னாங்க, நீட்டுக்கு உடனே ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க, மத்திய அரசுகிட்ட போராடி நாங்க வாங்கி தருவோம்னு சொன்னாங்க, வாங்கி தந்துட்டாங்களா? இப்படி பல்வேறு விஷயங்கள். எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்து உடனே நாங்க வந்து பண்ணிடுவோம்னு ஒரு செங்கலை காமிச்சு தான் ஓட்டு வாங்கினாங்க. எய்ம்ஸ் இங்க ரெண்டு ஆண்டு ஆச்சுங்க.
அவங்க அப்படி சொல்லல சார். சார் எய்ம்ஸுக்கெல்லாம் அப்படி சொல்லல சார்.
ரெண்டரை ஆண்டுல திமுக இல்ல திமுக அரசுகிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு.
எங்க எய்ம்ஸ் எப்ப வரப்போகுதுன்னு கேட்டாங்க சார்.
இல்ல இந்த
நீங்க அப்படியே அதை வேற மாதிரி மாத்திட்டீங்க.
இல்ல இந்த ஆட்சி இந்த ஆட்சி வந்து இல்ல இல்ல இந்த ஆட்சி மக்களுக்கான விரோதமான ஆட்சியா இருக்கிறப்ப ஒரு காலத்துல அண்ணா திமுகவோட பொதுச் செயலாளர் இதை சொன்னாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா திமுக ஆட்சி வீட்டுக்கு போகும்னு சொன்னாரு.
ஆ ஆமா.
ஆனா அதே நேரத்துல சொன்னாரு, அதுல மறுக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அதே நேரத்துல எங்களுடைய நிபந்தனைகளை எங்களுடைய நிபந்தனைகளையும் அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்ப அம்மா சொன்னாங்க, ஒரு
சார், இப்ப வந்துட்டீங்க சரியான புள்ளிக்கு. இப்பதான் நீங்க கரெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க. ஏன் அதை அப்படி சொன்னாரு அண்ணா? அதாவது அப்ப வந்து திமுகவுக்கு வந்து நீங்க ஒரு வாதம் வச்சீங்கல்ல, சரவணன் ஆதங்கப்படுறாரு, அவங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி இருக்கு, அந்த ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ள அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கணுங்கிறக்காக இதை எதுக்குறாங்க, மடைமாற்றாங்கன்னு சொன்னீங்கல்ல. அவங்க ஆட்சியை கலைச்சிட்டு நீங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்கிற உங்க அபிலாசையும் அதுக்குள்ள இருக்குதானே? அதை வெளிப்படையா எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. அதை வைத்து நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிக்கிறீங்களா?
அப்பா
அப்ப
அப்பாவுக்கு பாடம் சொன்ன பழனிசாமி தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அப்பா அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா என்ன பண்ணாங்க,
சார், நீங்க சொல்ற இந்த பாடத்துக்கும் நான் கேட்ட கேள்விக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அதைத்தான் அதைத்தான் நான் சொல்றேன். அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா என்ன பண்ணாங்க, அதைத்தான் நான் முன்னாடியே குறிப்பிட்டேன். நிலைக்குழு, நாடாளுமன்ற நிலைக்குழு போய் ஒரே நாடு ஒரே தேர்தல், எந்த ஆட்சியுடைய ஆயுளையும் குறைக்க கூடாதுன்னு முதல்ல குரல் கொடுத்தது அதிமுக தான். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு அதிமுக அந்த ஸ்டாண்ட்ல இருக்குது. அப்ப பத்து கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. இந்த பத்து கோரிக்கைகள் தமிழக மக்களுக்கும் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டா அதை ஆதரிக்கிறதுல தப்பு இல்லைங்கிறதா அதிமுகவோட ஸ்டாண்டு. ஆனா அதே நேரத்துல மறுமுறை தொகுதி மறுமுறையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணணும் அதையும் பதிவு செய்யறாங்க. அப்ப அதிமுக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை சரியா பயன்படுத்துது, திமுக மடைமாற்றம் செய்யுதுன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
நீங்க சார் சார் நீங்க இந்த புள்ளி விவரமெல்லாம் கரெக்டா என்னென்ன பாயிண்டை எதிர்க்கிறோங்கிறத நானே கேள்வியா வச்சுட்டேன். நான் வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, எதிர்கட்சியா நீங்க வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை ஆதரித்த இந்தியாவிலே ஆதரித்த முதல் கட்சி அதிமுக. அந்த அடிப்படையில இருந்து கேட்கிறேன், எதன் அடிப்படையில் நீங்கள் இதை ஆதரித்தீர்கள்? இன்னைக்கு கூட நான் வந்து இரண்டு முறை கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன் அவங்க என்ன சொன்னாங்கிறத. ஏனென்றால் இதை கடுமையாக ஆதரித்த கட்சி இன்னைக்கு பல்வேறு நிபந்தனைகளோட ஆதரவையும் எதிர்ப்பையும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுதுதான் இந்த கேள்வி வருது.
இல்ல, ஒரு முப்பது ஆண்டு காலம் தமிழ்நா தமிழக மக்களோட அரசாங்கத்தை கோலோச்சிய ஒரு இயக்கம், ஒரு ஒரு சட்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த சட்டத்துல இருக்கிற சாதக பாதகங்களை அலசி ஆராயணும், சில கோரிக்கைகள் பாதிக்கப்படாத சில அந்த அதுல விஷயங்கள் இருக்கணும், அதெல்லாம் ஆய்வு செஞ்சுதான் அதிமுக சில கருத்துக்களை வைக்கிறாங்க.
அப்ப நான் நீங்க நான் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு தொடர்பு படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க கொண்டு வரீங்க.
இந்த கருத்துக்களை வை
அவங்க ரெண்டு பேரும் சிஏஏ பேசினப்ப நான் வேண்டாம் வேண்டான்னு தடுத்தேன். ஏன்னா இது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு. நீங்க தான் சொன்னீங்க பல ஆண்டுகள் ஆட்சியில இருக்கிற ஒரு கட்சி இந்த மாதிரி ஒன்னை கொண்டு வரும்போது பகுப்பாய்வு செய்வோம்னு. அன்னைக்கு சிஏஏ ஆதரித்ததற்கு ஒரு காரணம் சொன்னீர்கள், கூட்டணியில இருந்தோம் அப்படிங்கிறத. இன்னைக்கு சிஏஏ எதிர்ப்பதற்கு வேறு ஒரு காரணத்தை முன்வைக்கிறீர்கள். அப்ப நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் வேறு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க மாட்டீங்களா? நீங்க கேட்ட கேள்வினாலதான் நான் அந்த கேள்வியை கொண்டு வரேன்.
குடியுரிமை சட்டத்துல தமிழ்நாட்டுல எந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சாதாரண சிறுபான்மை குடும்பத்துக்கு கூட தமிழகத்தை பொறுத்தவரை பாதுகாப்பு கொடுத்த கட்சி.
பாதிப்பு இல்ல.